திருவாசகம் பிடித்த பத்து பாடல் எண் இரண்டு. விடைவிடாது உகந்த விண்ணவர் கோவே, வினையனேனுடைய மெய்ப்பொருளே, முடைவிடாது அடியேன் மூத்து அற மண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்து என்னை ஆண்ட கடவுளே, கருணை மா கடலே, இடைவிடாது உன்னை சிக்கெனப் பிடித்தேன், எங்கு எழுந்தருளுவது இனியே. பொருள்: காளை என்று சொல்லக்கூடிய விடை வாகனத்தை விடாது வாகனமாக கொண்ட தேவர்களுக்கு எல்லாம் தலைவனே, தேவர் பெருமானே, எம் சிவபெருமானே, வினையின் விளைவாய் வருந்தும் அடியேனுடைய மெய்ப்பொருளே, புலால் நாற்றம் வீசுகின்ற புழுக்கத்தக்க இந்த உடம்பில் நான் கட்டுண்டு கிடந்து அழிந்து போகாத வண்ணம் காத்து என்னை ஆட்கொண்ட கடவுளே, பெரும் கருணை கடலே, உன்னை எந்த நேரமும் விடாத இறுகப் பற்றினேன். நீ இனிமேல் என்னை விட்டு எங்கே எழுந்தருளிச் செல்வது?